ஒருத்தன் எழுதிக்கிறான் ஆய்வுல என்னன்னா, உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் மூன்று வேளையும் சமைத்து உண்ணவும். அது முடியுமா சார்? மூணு வேளையும் சமைச்சு சாப்பாடு போடணுமா? ஃப்ரிட்ஜு எதுக்கு இருக்கு? நம்ப மாட்டீங்க சார். அன்னைக்கு உட்காந்து சாம்பார் சாதம் சாப்பிட்டு திடீர்னு என் ஒய்ஃபு கிட்ட சாதம் போட்டு ரசம் ஊற்றுனேன். ஐயோ சாரிங்க எடுக்க மறந்துட்டேன்னா. நான் எடுக்க மறந்துட்டேன் குடுக்குடுன்னு ஒன்னா சார் ஃப்ரிட்ஜை திறந்து தலையை வீட்டில் விட்டு ஒரே பாத்திரம் சத்தம், சின்னது பெருசுமா பாத்திரம் தான் இருக்குது உள்ள கலங்கலங்கன்னு. நான் வெள்ளை சாதம் போட்டு உட்காந்துக்கிறேன் ரசம் வரும்னு. திடீர்னு வந்துட்டு வந்து ரெண்டு கொழுக்கட்டை வச்சா சார். சாம்பாருக்கும் ரசத்துக்கும் நடுவில் ரெண்டு கொழுக்கட்டை. என்ன கொழுக்கட்டை உங்களுக்கு தான் பிடிக்குமே சாப்பிடுங்க. என்ன இல்லைடா இது எப்போ பண்ணது அப்படின்னா, பிள்ளையார் சதுர்த்திக்கு பண்ணுங்க. எது? செப்டம்பர் பதினெட்டு. ரசத்தை தேடும் போது இது கிடைச்சதுன்னா, அதாவது இந்த கீழடியில் அது கிடைக்குது இது கிடைக்குது, மொத்த கீழடியும் என் வீட்டு ஃப்ரிட்ஜு தான். ரொம்ப தோணும் சங்க காலத்து சாம்பாரே கிடைக்கும். ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாமே அப்படிதான் சார். எல்லாமே எல்லா விஷயத்துல சார். எனக்கு கல்யாணம் ஆன போது சார், கல்யாணம் ஆச்சு. எங்க என் ஒய்ஃபுக்கு மூணு அக்கா, மூணுத்துக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் ஆன உடனே என் கோ பிரதர்ஸ் இருக்காங்களே, நம்ம சீனியர் இருக்காங்க, அவனுக்கு மூணு பேரை இங்கே வாங்கினாங்க. நான் கூட பயந்தேன், காலேஜ் மாதிரி ராக்கிங் பண்ணுவானுங்களோன்னு. கிட்ட போயிட்டு அண்ணா அப்படின்னு, உட்காரு, உட்காரு, உட்காரு. சூப்பர் தம்பி, நம்ம ஜோதியில் ஐக்கியம் ஆகிட்ட, கவலையே படாத. அவன் என்ன இருந்தாலும் கல்யாணம் ஆகி ஒவ்வொருத்தனுக்கும் எட்டு ஆறு நாலு வருஷம் ஆகுது. நம்ம மாமனார் வீடு சூப்பர். ம் மெட்ராஸில் மட்டும் மூணு வீடு இருக்குது, எல்லாம் லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கானுங்க. ம் மாமனார் தங்கம், ரொம்ப தங்கம், நம்பி பேசலாம். ஆனால் மாமியார்கிட்ட கொஞ்சம் உஷாராக இரு. ஏன்னா அந்த அம்மா உள்ளே ஒன்று வச்சுன்னு வெளில ஒன்று பேசும். இப்போது நாங்கள் யார் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்க வீட்டுக்கு போனாலும் சரி, யாராவது போடுவாங்களா சண்டேல, என்ன பண்ணோம், எங்கள் மாமனார் வீட்டில் எப்படின்னா கிச்சனு, கிச்சன்லேருந்து வெளில வந்தால் டைனிங், டைனிங்கில் உட்கார வச்சுட்டு உள்ளே வந்து பாத்திரம் எடுக்கும்போது எந்த மாப்பிள்ளை போனாலும் மாமியார் வழக்கமாக சொல்லுமா, மாப்பிள்ளை இன்னும் ஒன்று சொல்கிற மாப்பிள்ளை, எனக்கு வாச்ச மாப்பிள்ளை இல்லை, நீங்கள் தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லுமா. மூணு பேரே ஏமாத்தி இருக்குது. நான் அப்போவே வட்டிமன்றம்லாம் பேசுகிறவன். நான் சொன்னேன் அதை பற்றி கவலை இல்லைங்க, நான் பார்த்துக்கிறேன்னு. மூணு மாதம் கழிச்சு நானும் என் ஒய்ஃபும் போனோம். அதே சுச்சுவேஷன், அதே டைனிங் டேபிள், அதே கிச்சன், அதே மாமியார், அதே பாத்திரத்தை வெளில எடுத்துட்டு வந்தாங்க. இப்போ மாமியார் டைலாக் சொல்ல வேண்டிய நேரம், நான் கொஞ்சம் முந்தினேன். அத்தை எனக்கு வாச்ச மாமியார்லேயே நீங்கள் தான் பெஸ்ட்டு அப்படின்னு.
இல்ல சிச்சினே சிச்சினே தான் சொல்ல, மாமியார் கோச்சில சிரிச்சிட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு சீனியர் எவனோ போட்டு கொடுத்துட்டு இருக்கிறான்னு. நாங்க நாலு பேருமே வெறும் சகல குரூப்னு வச்சிருக்கிறோம் வாட்ஸ்அப்ல. ஆமா சார், இப்ப நான் மாமியார் வீட்டுக்கு போறதா இருந்தா ரெண்டு நாள் மூணு நாளே எங்க என் குரூப்ல போட்டுருவேன், I'm going on Sunday evening அப்படின்னு போடுவேன். ஏன்னா மீதி பேர் வரமாட்டான். ஆனா அவனுங்க சொல்லுவானுங்க, take care, be alert, careful. இல்ல புத்தாலி ஒருத்தர் சொல்லுவான், just ask about uncle regarding Kilambakkam ground பண்ணான். எங்க மாமனாருக்கு கிளாம்பாக்கத்துல நாலு ஏக்கர் நிலம் இருக்குது சார். இப்ப பஸ் ஸ்டாண்ட் வந்ததுனால நல்ல விலைக்கு போகுது. இப்ப நாங்கெல்லாம் சேர்ந்து அதை வித்துலான்னு ஒரு முடிவுல இருக்கிறோம். இது இது எல்லாமே பாசிட்டிவ் தானே சார். நம்ம வீட்டுக்கு போறதுக்கே அட்ரஸ் கவலை இல்லைங்க. அவர் சொன்னார்ல, இங்கேயாவது பரவாயில்ல, நான் கிராமங்கள்லயாவதுங்க யார்கிட்டயாவது அட்ரஸ் கேட்டா சொல்லுவாப்புல. இன்னும் ஒன்று எக்ஸ்ட்ராவா பேசுவாங்க. ஐயா சுப்பிரமணியம் யாரு போஸ்ட்மேன் ரிட்டையர் ஆனார் அவரா? அப்படின்னா, ஆமா சார், கூட வந்துருவான். அந்த சுப்பிரமணியம் வீட்டை காமிச்சிட்டு தான் திரும்பி விடுவான் நம்மள. போகும்போது சுப்பிரமணியத்தை பத்தி ஃபுல்லா சொல்லிடுவாப்புல, நம்ம சொந்தக்காரனை பத்தி. போஸ்ட்மேனா இருந்து ரிட்டையர் ஆனாரு, அவர் புள்ள ஓடி போயிடுச்சு தெரியும்ல அப்படின்னு. அதாவது அந்த குடும்ப ரகசியம் எல்லாம் நம்மளுக்கு வந்துடும். இவன் எதுவும் சொல்ல வேணாம், சொந்தக்காரன் மறைப்பான். எங்க பொண்ணு எங்கன்னா ஊருக்கு போயிருக்குன்னு டாய் சொல்லிட்டான்டா, எங்கேயோ ஓடிச்சான் சொல்லிக்கிறாப்புல. ஆனா சிட்டியில அட்ரஸ் கூட சொல்ல மாட்டான் சார். சென்னையிலலாம் சார் இந்த அட்ரஸ் அவன் வரமாட்டான், நம்ம போகணும். அதுவும் பேச மாட்டான், சைகை தான் அட்ரஸ். பக்கத்தில் இருக்கிறவன்ட்ட காமிப்பான். திருப்பி ஆமாங்க, திருப்பி கையில குத்து அப்படின்னா என்ன, அப்படியே போன்னு அர்த்தம். அஞ்சு நிமிஷம் வேஸ்ட் ஆகும். இந்த சாப்பாடு யூடியூப்ல வருது பாருங்க. அன்னைக்கு ஒரு அம்மா மனசாட்சியே இல்லாம சார் உப்புமா செய்யறத செஞ்சு காமிக்குது சார். முன்னாலேயாவது நம்ம ஒய்ஃபு கொஞ்சம் நல்லா பண்ணுவாங்க. இப்போ யூடியூப்ல போய் அவங்களும் கேட்டுட்டாங்க. அன்னைக்கு சொல்றாங்க, வெளியில எங்கேயும் சுத்தாம சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வாங்கன்னு. ஆபீஸுக்கு போறவன் நான், வெளியே எங்கேயும் சுத்தாம சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வாங்க பிரியாணினாங்க. இந்த நாக்கு கேக்குதா? போனேன், பிரியாணின்னு ஒன்று வச்சுது. பார்த்தா என்ன பிரியாணி இதுன்னு, சிக்கன் பிரியாணின்னு. என்ன பிரியாணி வாசியே வரல, ஊறுகாய் நாத்தம் அடிக்குது அப்படின்னு. இது ஆவக்காய் சிக்கன் பிரியாணின்னு. நான் சொன்னேன், ஆவக்காவா உனக்கு செய்ய தெரியாதேன்னு. யூடியூப்ல பார்த்தேன்னு. எனக்கு அப்படியே யூடியூப்ல யார் பண்ணா, நான் வனிதா விஜயகுமார்னு கம்முன்னு சாப்பிட்டேன்.
இல்லைன்னா அது ஒரு பெரிய பிரச்சனை. சாப்பிட்டேன், எங்க அம்மா மட்டும் சாப்பிட்டு போக சொல்லாங்க, இது தெரிஞ்சுதான் என்ன கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திருப்பேன்னு. அவங்க பாவம், அவங்க உள்ள போட முடியாது. ஒண்ணுமே இல்லை சார், நல்லவனை கெடுக்குது சார். இல்ல யூடியூப்லயேங்க நல்லவனை கெடுக்குது. நீங்க எதையாவது எதிர்பார்த்தா ஏதாவது ஒண்ணு கொடுக்குது. நானேங்க ஒரு இலக்கிய பட்டிமன்றம் அருணகிரிநாதர் பத்தி சொல்லணும், புக்கு தேடி அதெல்லாம் வேணாம் அப்படின்ட்டு அருணகிரிநாதன் டைப் பண்றது ஏஆர் யூஎன் ஏன்னு அடிச்சு சார், ஐம்பது அருணம் வந்துடுச்சு. இன்னும் என்ஏன்னு அடிக்கணும். நானும் மனுஷன் தானே. அந்த அருணாவெல்லாம் பார்த்து முடிச்சேன். அப்புறம் யோசிச்சேன், எப்படி இருந்தாலும் நடுவர் சுகிசிவம் அருணகிரிநாதரை பத்தி அவர் பேச போறாரு, நம்ம சும்மா பட்டிமன்றத்துல பேச போறோம், விடு அருணகிரிநாதர் அப்புறம் போட்டு. நல்லா இல்ல சார், நல்லா இருந்த லவ்வளையே கெடுத்தானே. ரொம்ப அக்கிரமம் சார், ரொம்ப அக்கிரமம். யாராவது ஒரு விஐபி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆனாலே ரெண்டே நாள்ல சாவச்சிடறானுங்க. மரணம் இல்ல மரணம். நம்ம கேப்டனை வந்து ஒரு நாலு முறை அட்மிட் ஆகும் போதெல்லாம் ஒவ்வொரு வண்டியும் போட்டானுங்க. அதெல்லாம் பரவாயில்ல சார். எங்க பட்டிமன்ற நடுவர் ஒருத்தர் செத்துட்டாருன்னே போட்டான். நான் ஃபோன் பண்ணி கேட்கணும், ஏன்னா ஊருக்கு போகணும், டிக்கெட் கிடைக்காது, ஃபோன் பண்ணி கேட்கணும். செல்ஃபோனில் கேட்க முடியாது, ஏன்னா அவர் தான் செத்து போயிட்டார்ல. அதனால லேண்ட்லைனில் போட்டேன். போட்டா அவரே எடுக்கிறாரு. என்னடா அப்படின்னாரு. இல்லைண்ணே, என்ன செத்துட்டேன்னு பச்சியா? ஆமாண்ணே. நான் உடனே உஷாராயிட்டேன். எல்லாம் பேசுகிறவன் தானே அண்ணே, இது வந்து ஒரு நல்லதுக்குன்னு நினச்சிக்கோங்கண்ணே, இந்த மாதிரி வந்தால் நீங்கள் நூறு வயசு இருப்பீங்கண்ணே. அல்ல நான் சும்மா ஏதோ மழுப்புறேன். அவரில் இருக்கிட்டாலும் நீ மேடையில் பேசுகிற மாதிரி என்கிட்ட பேசாத. ஆமாம், உண்மையிலேயே நடந்திருந்தா கூட நீ நேரில் வரமாட்ட. ஆ பெரிய ஆளா நீ வந்து போன்ல தான் அழுதாப்ப சொல்லுவ, வேடா போனல நம்ப மாட்டீங்க சார், மூணு வருஷம் ஆச்சு, இது வரையும் அவரு என்னை கூப்பிடவே இல்லை பட்டு பண்றதுக்கு பேசுறதுக்கு. ஏன்னா துக்கம் விசாரிக்கிறதோ போன்ல விசாரிக்கிறாரு, எல்லாமே அப்படிதான். ஒரு சினிமா சார் முந்நூறு கோடி ஐநூறு கோடி போட்டு எடுக்கிறானுங்க சார். இல்ல அது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி சார். நஷ்டமானா செத்தான் அத்தோட நானூறு ஐநூறு கோடி. இந்த ஒன்றும் இல்லாத ஹீரோங்களுக்கெல்லாம் இரநூறு கோடி முந்நூறு கோடி கொடுக்குறாங்க. அந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரே அவரில் இவன் ரிலீஸ் பண்றான் போன்ல.
மரணம், அ- அ- அநியாயம், அக்கிரமம் எல்லாமே. டிபிக்காக ஓரமா நின்று செல்ஃபி எடுத்து செத்து போனவன் நிறைய பேர். இது என்ன ஒரு விளம்பரம்னே தெரியல. எல்லாருக்கும் அந்த செல்ஃபி எடுக்கிற பிரியம் வந்துடுச்சு. இதெல்லாம் கெட்டது. நான் ஒரு ரயிலுக்காக வெயிட் பண்ணி, ட்ரெயின் லேட் ஆயிடுச்சு சார், ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் கோயம்புத்தூர்ல. நைட்டு ஒன்றரை, ட்ரிவாண்ட்ரம் எக்ஸ்பிரஸ் ரெண்டு ஹவர் லேட்டு. தனியாக உட்காந்துக்கிறேன், ரொம்ப டயர்டு, தூக்க கலக்கம், சாப்பிட்டேன் வேற ஃபுல்லாக தூக்க கலக்கத்தில் உட்காந்துருக்கேன். ஒரு போலீஸ் வந்தார். அவரு ஃப்ரெஷ்ஷாக இருக்காரு, நைட் டியூட்டி அதனால ஃப்ரெஷ்ஷாக இருக்காரு, இனிமேல் தான் தூங்க போறாரு. அவர் வந்து என்கிட்ட வந்து, சார் நீங்களா, வாங்க சார் போட்டோ எடுத்துக்கலாம்னாரு. அந்நேரத்துக்கு ஒன்றரை மணிக்கு எப்படி சார் செல்ஃபிக்கு போட்டோ எடுக்குது, விட மாட்டான். வந்து இல்லைங்க சார்னாரு. அவரு ஹைட்டு நல்லா வெளிச்சம் அப்படின்னாரு. பார்த்தா அவர் ஹைட்டுக்கு அவர் பிடிச்சினுங்கிற செல்ஃபி ஹைட்டுக்கு நான் எங்கேயோ நிற்கிறேன், மூஞ்சி சரியில்லை. அப்புறம் நானே யோசனை பண்ணேன், சரி எப்படி இருந்தாலும் முகம் சரியா இருக்காது, ஆனா நிக்கிற ஷ- இதுவாது ஸ்டைலா நிக்கலாம் அப்படின்ட்டு. இது சுவாமி விவேகானந்தா நிப்பார்ல இப்படி, அந்த மாதிரி இப்படி நின்னேன். அந்த போலீஸ்ல, சார் என்ன சார் அக்யூஸ்ட் மாதிரி கை கட்டி நிக்கிறார், கையை விட்டு ஃப்ரீயா நில்லு சார்னாரு. முடிஞ்சு போச்சு. எதுவா இருந்தாலும் சரி சார், ஸ்கூட்டரை நான் ஸ்கூட்டர் வச்சுக்கிறேன் சார், ஒருத்தன் போட்டிருக்கான், ஸ்கூட்டரை திருடுகிறார்கள் எப்படி அப்படின்னு போட்டு நிக்க வச்சு சைட் லாக் பண்ண ஸ்கூட்டரை எப்படி திறக்கிறதுன்னு காமிக்கிறான் சார், ஸ்டெப் பை ஸ்டெப். ரெண்டு பேரும் அதை செய்யறான், இவன் எடுத்துருக்கான். எனக்கு என்னன்னா, இவன் ஸ்கூட்டரை பாதுகாக்கிறதுக்கு லெசன் கொடுக்குறானா, இல்ல ஸ்கூட்டர் திருடுறதுக்கு நம்மளுக்கு ட்ரைனிங் கொடுக்குறானா, ஒன்றும் புரியல. என்ன என்ன தீமை தான் எல்லாமே. சரி, ஒரு பொருள் இருக்கு, அதுல பிளஸ்ஸும் இருக்கு மைனஸும் இருக்கு. இப்ப நன்மையும் இருக்கு தீமையும் இருக்குன்னு நான் பட்டிமன்றம் முடிக்க முடியாது இல்ல. ஏன்னா அஞ்சு மணி பஸ்ஸையும் நிக்க வச்சு இவ்வளவு நேரம் உட்கார்ந்து இருக்கிறோம், நீ வந்து ரெண்டும் ஒண்ணுதான் சொல்லிட்டு போவாதேன்னு. ஒன்னே ஒண்ணுதான் இறுதி தீர்ப்பு என்னன்னா, தனி மனித சுதந்திரம். அதுதான் ஒவ்வொரு ஜனநாயக நாட்டுக்கு பெரிய விஷயம், தனி மனித சுதந்திரம். இங்க விட அமெரிக்கால இன்னும் பயங்கர சுதந்திரம் நான் பார்த்தேன். அமெரிக்க ஜனாதிபதி மாதிரியே வேஷம் போட்டுன்னு சார், அதே ட்ரெஸ்ஸு அதே மாஸ்க் எல்லாம் போட்டுக்கின்னு பிளாட்ஃபார்ம் வந்து பிச்சை எடுப்பான் யூஎஸ்ல. அவனை யாரும் ஒன்றும் தட்டி கேட்க முடியாது. தனி மனித சுதந்திரம் இங்கேயும் தனி மனித சுதந்திரம் இருக்கு. ஆனால் சோசியல் மீடியா கொடுக்கிற தனி மனித சுதந்திரம் மிக மிக பெருசு. ஒரு ஜனநாயகத்தின் அச்சாரம் அதுதான். அது சமூக வலைதளத்துல உண்டு. நான் என்ன நினைக்கிறேன்றதை நான் எக்ஸ்பிரஸ் பண்ணலாம். இன்னொன்று, என்கிட்ட ஒரு திறமை இருக்கு சார். இப்போ பட்டிமன்ற பேச்சாளர்கள் நீங்க ஒட்டுமொத்தமா மெட்ராஸ்ல எடுத்தீங்கன்னா, சரி தமிழ்நாட்டில் எடுத்தீங்கன்னா ஒரு இரநூறு பேர் தருவோம். ஏன்னா ஆனா நல்லா பேசக்கூடியவங்க ஆயிரம் பேர் இருக்காங்க.
இல்லைங்க, உண்மையிலேயே நல்லா பேசுறவங்க இருக்காங்க. பிரச்சனை என்னன்னா அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை. இல்லை வாய்ப்பு இல்லை, அவங்களுக்கு யாரையும் தெரியல, எப்படி மூவ் பண்ணணும்னு தெரியல. சில இடத்துல அவங்கள தட்டி விட்டுறாங்க. சில பேர் கிராமங்கள்ல இருக்காங்க, அவங்களுக்கு சிட்டி கல்ச்சர் தெரியல, சிட்டியில வந்து என்ன பண்றது, யார்கிட்ட கேட்கறது தெரியல. என்ன வேணாம் சார், செல்போன் எடுக்கிறான், அவனே பேசுறான், அவனே ஃபார்வர்ட் பண்றான். சுறு சுறு சுருன்னு மில்லியன்ல போச்சு வச்சுங்கன்னா he is the hero, அப்படிதானே? ஆக நம்முடைய கவிதைகள், கதைகள், படம் வரைகிறது, எல்லா திறமைகளுக்கும் ஒரு முன்னோடியாக இந்த சமூகத்துக்கு எடுத்துக்காட்ட செல்போன் என்பது மிகப்பெரிய வரமாக இருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். அப்புறம் எந்த ஒரு கண்டுபிடிப்பும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நன்மை தான் இருக்கும்னு நீங்க எதிர்பார்க்க முடியாது. எந்த கண்டுபிடிப்பும் எல்லாத்துலயும் மைனஸ் இருக்கும் இல்ல? ஒரு காலத்துல இவங்க சொன்னாங்க, ஒரு காலத்துல துபாய்க்கு போவாங்க, கல்யாணம் பண்ணிட்டு குழந்தைய விட்டுட்டு துபாய்க்கு போவான். அந்த குழந்தைக்கு அப்பா எப்படி இருப்பாருன்னே தெரியாது, ஏன்னா பார்க்க முடியாது. வெள்ளிக்கிழமை ஒரு நாள் துபாயில லீவு, அப்பெல்லாம் ஒரே நாள் சார், வெள்ளிக்கிழமை ஒரு நாள் தான் சார் லீவு. அவன் ஆறு நாள் உழைச்ச அந்த ட்ரெஸ்ஸை அன்னைக்கே தான் துவைக்கணும், அன்னைக்கே அயன் பண்ணி வைக்கணும். அப்புறம் வந்து ஓடி போய் அந்த எஸ்டிடி பூத் இருக்கும், அதுல பெரிய கியூ நிற்கும் சார். மூணு நிமிஷம் போறதுக்கு எவ்வளவோ கிராம, அதுல ஓய்வு கிட்ட ரெண்டு நிமிஷம் போட்டு வச்சிருவான். அதோட அடுத்த வெள்ளிக்கிழமை தான். எப்போவாவது ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி குழந்தைய பார்ப்பான். குழந்தைக்கு அப்பா மூஞ்சே தெரியாது. இப்ப எல்லாம் மாறி போச்சு. அவங்க சொன்ன மாதிரி இல்ல, டெய்லி பேசுறான், வீடியோ கால் இருக்கு. அமெரிக்காவுக்கு கல்யாணம் பண்ணி பொண்ணை கொடுத்துட்டு மகிழ்ச்சியா இருக்காங்க பேரண்ட்ஸ். ஏன் சமையல் எப்படி செய்யுதுன்னு கூட பொண்ணு அங்கிருந்து கேட்டுக்குது, பொண்ணு கவலை இல்லை, பிரசவம் அவங்களே பார்த்துக்கிறாங்க, குழந்தை பிறந்த உடனே போட்டோ எடுத்து அனுப்புறாங்க. ஆக மனித விலகல் என்பது உறவு, விலகல் என்பது பாடி லெவல்ல விலகா இருக்கிறது, உடம்பு விலகி இருக்கு, ஆனா மனசு எல்லாமே தொடர்புலயே இருக்கு. அது மிகப்பெரிய வரம் இல்லையா? இதெல்லாம் விட இம்மீடியட் உதவி இதால தான் முடியும், சோசியல். ஏன்னா சார், ஒரு காலத்துல டிவி மட்டும் இருந்ததுங்க, டிவி மட்டும் இருந்தது தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் டிவி மட்டும் இருக்கும். அது கூட ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரையும். அப்புறம் நேஷனல் ப்ரோக்ராம்னு ஒன்று வரும், நம்மளுக்கு யாருக்கும் புரியாது. இந்த ஆறுலேருந்து ஒன்பது கூட அவன் இஷ்டமாக தான் போடுவான். விவசாய பணியாளர்களுக்குன்னு போடுவான். சரியா, அடி உரம் எடுங்க, மேல் உரம் எடுங்க, நமக்கு அதெல்லாம் ஒன்றுமே புரியாது. வயலும் வாழ்வும்னு வைப்பான், அதெல்லாம் புரியாது. அப்புறம் பத்து நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி இடையூறுக்கு மன்னிக்கவும் தடங்களுக்கு வருந்துகிறோம்னு ரொம்ப நேரம் போடுவாப்புல. அதுக்கப்புறம் அட்வர்டைஸ்மெண்ட் வேற போடுவான். ஞாயிற்றுக்கிழமை ஒரு தமிழ் படம் போடுவான் சார். அப்போ நியூஸுக்கு முன்னாடி ஒரு ரெண்டே செகண்டு ரத்தம் தேவை அப்படின்னு போடுவான். ஒரே ஒரு ஃபோன் நம்பர், யாராவது காணாம போனாக்கா அவங்க ஒரு போட்டோ எழும்பூர் காவல் நிலையத்துக்கு சொல்லவும்னு.
ஆனா இப்போ எமர்ஜென்சியா ரத்தம் அந்த பேஷண்ட்டாவது வேணும்னு போடுங்களேன், நீங்க நம்ப மாட்டீங்க, பத்து நிமிஷத்துல அந்த பேஷண்ட்டுக்கு தேவையான எல்லா ரத்தமும் கிடைக்கிறது என்றால் அதற்கு காரணம் சமூக வலைத்தளம் மட்டுமே. இதுல இன்னொன்னு, ஒவ்வொரு முறை இந்த நிகழ்வுகள் நடக்கும் போதும் நமக்கு சொல்ல வருகிற கருத்து என்ன தெரியுமா? மனிதநேயம் என்பது இன்னும் சாகவில்லை என்பதுதான். அதுவே மிகப்பெரிய சந்தோஷம். இன்னும் நமக்கு மனிதநேயம் இன்னும் சாகல. ஒரு காலத்துல பேங்க்ல போனா வச்சுக்கோங்களேன், நான் கொடுமை தெரியுமா சார், ஐயோ அக்கிரமம் பண்ணுவானு. நம்ம பணத்தை எடுக்கிறதுக்கு நம்மளை பிச்சைக்கார மாதிரி ட்ரீட் பண்ணுவான். என்ன பணம் எடுக்கணும், நெத்த நெத்தா என்ன டேய் உங்க அப்பா வீட்டு சொத்தாடான்னு என்ன எங்கேயோ கேட்ட வசனம் மாதிரி இருக்கா? உண்மையிலே உண்மையிலே நினைச்சது சார். என் காசு போட்டிருக்கேன் சார், நேற்று எடுப்பேன் இன்னைக்கு எடுப்பேன், ஒரேடியா எடுத்துக்கூடாது. என்ன கேள்வி, அது எழுதணும். அதுவா சின்ன சின்னதா இருக்கும். பேனா வந்து கட்டி வச்சிருப்பாங்க சார். அது ஓ ஐம்பது பைசா கூட இருக்காது அந்த பேனா கட்டி வச்சிருப்பாங்க. அது இழுக்க இழுக்க வராது. அந்த கவுண்டர் நம்ம ஹைட்டுக்கு வராது. கவுண்டர் சின்னதாக தானே இருக்கா சார். குள்ளமா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, நான் இப்படி இப்படி எழுதுவாங்க. அப்ப எவனையாவது பிடிக்கணும், சார் கொஞ்சம் எழுதி கொடுங்க சார். நான் மக்களும் பண்ணுவான் சார். ஒரு ஆயிரம் ரூபாய் லோனுக்கு அந்த மேனேஜர் வந்து அடிமை மாதிரி பார்ப்பான் நம்மள. வெளியே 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 அங்கே இரு. அவர் மேனேஜரா எல்லாம் பண்ணுவாங்க. இப்போ அவன் வரான், கடை வாங்க முடியுமா சார்? ஒரு காலத்துல கடன் வாங்க முடியுமா? சூரிட்டி கட்டு, அதை கட்டு, நமக்கு எவனும் சூரிட்டி போட மாட்டான், கடன் வாங்க முடியாது. இப்ப பாருங்க மாறிடுச்சு. டெய்லி மூணு பேராவது கேட்கறான் கடன் வேணுமான்னு. எல்லாம் போன் தான், சமூக வலைதளம் தான், கடன் வேணுமான்னு. என்ன ஒண்ணு, லட்சத்துல வாங்கினா திருப்பி கட்டணும், கோடியில வாங்கினா துபாய் போயிடலாம். ஒரு காலத்துல இது இது பரவாயில்ல சார். இந்த ட்ரெயின் புக்கிங்னு ஒண்ணு இருந்தது தெரியுமா, நாசமா போகும். ஊருக்கு போற ஆசையா போயிடுங்க. அவன் இப்போ நான் சென்னையிலேருந்து கோயம்புத்தூருக்கு போறேன். கோயம்புத்தூர்ல ஏழு எட்டு ட்ரெயின் இருக்குது சென்னையிலேருந்து போறது. சரி, ஈவினிங் ட்ரெயின் ப்ளூ மவுண்டன் இருக்கு, சரியா, சேரன் இருக்கு, கோவை எக்ஸ்பிரஸ் அது என்னைக்கு ஒன்னாலும் ஓடும், என்னைக்கு ஒன்னாலும் ஓடாது. நான் கோயம்புத்தூர் போனோம் வச்சுங்களேன், அங்கே போய் ஒரே ஒரு ஸ்லிப்பு ஃபார்ம் எடுத்து அந்த நீலகிரி எக்ஸ்பிரஸுக்கு வண்டி நம்பர் போட்டு எடுத்து போய் கியூல நின்று அவர்கிட்ட கொடுக்கும்போது என்ன பண்ணுவான், இல்லை நீலகிரி இல்லை அப்புறம் சரி சார் சார் என்ன எழுதினு போ அப்படின்னுவான்.
திருப்பி இன்னொரு ஃபார்ம் எடுத்துன்னு வந்தோம் சார். அப்போதான் போனீங்கன்னா ஃபார்மே ஒரு ரெண்டாயிரம் ஃபார்ம் கீழே இருக்கும், ஸ்டேஷனரி வேஸ்ட்டு. ஏன்னா நம்ம ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோட வேறு எழுதுவோம், அதை வேறு கீச்சு போடுவோம். ரெண்டாவது வாட்டி பார்க்கறதுக்கு ரெண்டாவது வாட்டி கியூவில் நிற்கணும், ரொம்ப அக்கிரமம். இப்போ அப்படி இல்லை, ஃபோனில் பண்ணிக்கலாம், ட்ரெயின் ஃபோனில் பண்ணிக்கலாம், கல்யாணம் ஃபோனில் பண்ணிக்கலாம், ஒன்றும் கவலையே இல்லைங்க. எல்லாமே ஃபோனு, எல்லாமே சமூக வலைதளம். சார் நமக்கு என்ன பெரும் ஒன்றே ஒன்றுங்க, எதுவாக இருந்தாலும் சரி, நாம் என்ன பாடம் அதில் கற்றுக்கொள்கிறோம் என்பதுதான் முக்கியம். ஒரு அண்ணன் குடிகாரன் ரோட்ல குடிச்சிட்டு மயக்கமாக கிடக்கிறான். ஒரு ரிப்போர்ட்டர் போய் அண்ணங்க அந்த பையனை எழுப்புறாங்க. டேய் ஏன்டா இவ்வளோ அநியாயமாக இருக்க, குடிக்கல குடிக்கிற, நீ என்ன வேலைக்கு போகிறதில்ல, எப்படி இருக்க, இதுக்கெல்லாம் யார் காரணம்? ஆ அண்ணா. அவன் சொன்னான் எழுந்து குடிக்கும் போதில்லை எல்லாத்துக்கும் எங்கள் அப்பன் தான் சார் காரணம்னா. ஏன் அப்படி சொல்கிறான்? ஆமாம், எங்கள் அப்பா பெரிய குடிகாரன் சார், வேலைக்கே போக மாட்டான் சார், எப்போ பாரு எங்கள் அம்மாவை அடிப்பான். எங்கள் அம்மா கூலி வேலைக்கு போச்சு, அந்த கூலி வாங்கி வந்தால் அதை பிடிங்க எங்களை நாசம் பண்ணான். நான் இன்னைக்கு குடிகாரன் நான் நாசமத்து போனதுக்கு காரணம் எங்கள் அப்பா அப்படின்னா. சரின்னு ரிப்போர்ட்டர் விட்டான். ஆனால் அந்த அண்ணனோட தம்பி சார் தானாக படித்து முன்னுக்கு வந்து தொழிலதிபர் ஆயிட்டான். இந்த ரிப்போர்ட்டர் அவங்ககிட்ட போனான். சார் உங்கள் அண்ணன் அக்கிரமமாக ஆயிட்டாரு, நீங்கள் மட்டும் எப்படி தொழிலதிபர் ஆனீங்க, நீங்கள் முன்னுக்கு வந்ததுக்கு யார் காரணம்னு. அந்த தம்பி சொன்னான், எங்கள் அப்பன் சார்னா. என்னடா இது, நாசமாக போனவனும் அப்பன்றான், நல்லா வந்தவனும் அப்பன்றான், எப்படி சார்னாரு? ஆமாம் சார், எங்கள் அப்பா அவ்வளோ மோசமானவன் சார், நான் உறுதி எடுத்தேன், எந்த காலத்துலையும் எங்கள் அப்பா மாதிரியே இருக்கக்கூடாதுன்றதுனால ரொம்ப தெளிவாக வாழ்க்கையை வாழ்ந்தேன்னு சார். ஒரே அப்பா தான், ஆனால் அப்பா கிட்ட இருந்து அண்ணன் எடுத்த பாடம் வேற, தம்பி எடுத்த பாடம் வேற. அதே மாதிரி சோசியல் மீடியா ஒன்று தான், அதை எடுக்கிறது எப்படியோ அதை பொறுத்து தான் நம்முடைய நன்மையும் தீமையும். அப்படிதானே சார்? எல்லாத்துக்குமே பிரைவேட் இருக்கு. நிறைய பேர் சொல்றாங்க டிவி நாசமா பண்ணிட்டு, ரிமோட் உங்ககிட்ட தானே இருக்கு. சோசியல் மீடியால பிரைவேசி இருக்குல்ல, பிடிக்கலையா பிளாக் பண்ணிட்டு போ, ஃபுல்லா பார்த்துட்டு சீச்சி அப்படிதான். இது அலைச்சல். நான் அருணா தேடின கதை சார். ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லைங்க. இன்னைக்கு எவ்வளோ வளர்ந்துருக்கோம் சமூக வலைதளத்துலன்னா, என் பேஷண்ட்டை சர்ஜரி டேபிளில் போட்டுட்டு அனஸ்தட்டி சர்ஜன், ரெண்டு சர்ஜன், ரெண்டு சர்ஜரி மேஜர் சர்ஜரியை ஒரே நேரத்தில் பண்ணுறாங்க. ஒரு சர்ஜரி உள்ளூர் டாக்டருங்க, top most he is doing. The other surgery, the surgeon is here, but the original surgeon is in Australia.
அவன் அந்த டாக்டர் என்ன பண்ணணுன்றத இவனுங்க ஓப்பன் பண்ணி கேமரா போகுது. அங்க இருந்து டாக்டர் is giving instruction, அதை அப்படியே பண்ணி முடிக்கிறாங்க. இதை விட மனித உயிரை காக்கின்ற ஒரு சமூக வலைத்தளத்தை விட ஒரு மிகப்பெரிய நன்மை இருக்குமா? ஒண்ணும் இல்லை. ஆக குழந்தை பிறப்பு, குழந்தையுடைய கல்வி, குழந்தையுடைய வேலைவாய்ப்பு, உறவுகள் பலமடைவது, நம்மளுடைய பலத்தை காண்பிப்பது, எல்லாத்துக்கும் மேல நமக்கு நமக்கே ஆன ஜனநாயக உரிமையை நாம் பெறுவது வலைதளத்தினால். உங்களுக்கு பிடிக்கவில்லைன்னா பிளாக் செஞ்சிடலாம், தப்பு இல்லை. ஆக கெடாமல் இருப்பதும் கெடுவதும் நம் கையில் இருப்பதினால் வலைதளத்தினால் சந்தோஷமே என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.